கடையில் கடையில் வாங்க. வந்துருக்காப்ல. வா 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 வாங்க வாங்க. மணிக்கு இருக்கீங்களா? மணி மாம்சம் மணி மாம்சம்.
யாருக்கு? மணிக்கு இருக்கீங்க? எந்த மணிக்கு?
என்ன என்ன அம்சம், எங்கே இருக்கீங்க? நானே ஒரு மணியில் மாம்சம் இருக்கேன், ஒரு தம்பி இருக்காப்புல, அன்பு மெடிக்கல் ஒரு ஆள் இருக்காப்புல.
வாப்பா ஏட்டு ஏட்டு உட்காரு.
ஆச்சி வருது.
இல்லை
ஆ
ஹலோ,
ஏட்டு உட்காருப்பா.
இந்த கயிறில்
மூர்த்தி கடிச்சிங்களா?
ஆ வரு வரு. நான்
ஒரு 5 நிமிஷம்
இந்தா
இந்த கொஞ்சம் 5 நிமிஷம் அந்த பெரிய ஆள் ஒரு இடத்துல இருக்கேன், வந்துடுறேன்.
இது
நான் இல்லை இல்லை, இங்கே தான்.
ம் ஆமாம்.
இன்டர்வியூ அட்டை இது இன்டர்வியூ கார்டு தானே?
ம்
சொல்லுங்க சார். இல்லை இல்லை, இந்த ஒரு பேஜ் ஏன் சார்? ரெண்டு சார் கார்டு போட போகிறோம்.
ஆ
ஆ சரி
உட்காருங்க சார்.
சரி, சொல்லுங்க. உட்காருங்க உட்காருங்க. ஆ
இந்த இருக்காங்க இந்த மேனேஜர் இருக்காரு.
ஆ சரி சரி.
ஆ உட்கார உட்காரு
ஓ ஓ, சரி சரி. ஆ அப்படியா?
உட்காருங்க, சேர வேணாம், உட்காருங்க.
சரி வாங்க,
ரெண்டு பேரும்
உட்காருங்க
நேராக பேசுவோம்.
யாராவது உட்காரு மாப்பிள.
உட்காருங்க
ஒரு முக்கியமான பேச்சு.
தம்பி உட்காருங்க, தம்பி நீங்க உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க.
இதான் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். ஆ சரி. நீங்கள் வருங்க தலைவர்.
வேறு நிறைய வந்தால் என்ன?
அதாவது வேலைக்கு சொல்லியிருந்தாங்க, எம்எல்ஏட்ட பேசியாச்சு, எம்எல்ஏ பிஏ பேசி நம்மளை கூப்பிட்டாப்புல. இவர் முன்னாடியே நம்ம எல்லாமே பேசணும். 7 லட்ச ரூபா டு 9 லட்ச ரூபா இதுதான் அமௌண்ட்னு சொல்லல. 7 டு 9 லட்ச ரூபா இங்கே ஆஃபீஸில் என்ன இருக்கோ நம்ம வேலை வாங்கி கொடுக்கணும் முடிவு பண்ணியாச்சு. ஃபைல் எவ்வளோ கேட்குறாங்க என்னன்றது நமக்கு தெரியாது. 7 லட்ச ரூபானா 7 லட்சம், 7.5 லட்சம்னா 7.5 லட்சம், 9 லட்சம்னா 9 லட்சம் இப்படின்னு சொல்லிகிட்டே வாங்குங்க. இவர் மணி நேரம் நம்ம பேசினா எல்லாமே ஓகே பண்ணாலும் இதுன்னு சொன்னது மேட்ரு. இப்போதைக்கு என்ன சொன்னால் 3 லட்ச ரூபா நான் அட்வான்ஸ் தர்றேன். 3 லட்ச ரூபா அட்வான்ஸ் தர்றேன். மீதி அமௌண்ட் வந்து திங்கக்கிழமை தரேன். திங்கக்கிழமை எவ்வளோ அமௌண்ட் தரீங்க? 3 ரூபாவா
2 ரூபா வந்துடும். 5 ரூபா கொடுத்துருவோம். அப்புறம் போச்சு மட்டும் அப்புறம் கொடுத்துருவோம்.
அப்படின்றதா?
ம்
அது வந்து 7ஆ 9ஆ நேரடியாக ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அதான் சொல்கிறேன். அப்புறமேட்டுக்கு இப்போ 7 தான் சொன்னோம், அப்புறம் அவ்வளோதான் சொன்னோன்றதெல்லாம் கிடையாது. அவங்க டேரெக்டாக நம்ம மூவ் பண்ணிடுவோம். இப்போதைக்கு அட்வான்ஸ் கொடுக்குறப்ப 5 ரூபா, ஒரு 5 ரூபா டு 6 ரூபா கொடுத்தா தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொன்னார் இவர். இல்லைண்ணா அவ்வளோ இல்லையாமா அப்படின்னு. இல்லை ரொம்ப நேரம் இது வெயிட்டிங்கில் இருக்குது அப்படி இப்படின்னாரு. ஆனால் உள்ளது திங்கக்கிழமை தரேன்ட்டார் அப்படின்னா சரி அப்போ கொடுக்குறத வாங்கி வச்சுட்டு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
இது இப்போ நம்ம கொடுக்குறாங்க.
இந்த அது எந்த வேலை?
ரேஷன் கடை.
ரேஷன் கடைனாக்கா ரேஷன் கடை கட்டித்தானே கொடுக்கணும்.
வேறு என்ன சொல்லுவாங்க? இல்லை, பணம் கட்டினா அது சீட்டு கொஞ்சம் ரேரு, சீட்டு கொஞ்சம் ரேராக இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டெல்லாம் ஏற்றி விட்டாங்க.
அப்புறம் எதுக்கு?
ஆனால் போன டைம் இல்லைன்னா இவ்வளோ ரேட்டெலாம் ஏறவே ஏறாது. அதுக்கு இல்லை என்னென்னா 9 லட்ச ரூபா என்னன்னு கேட்டிங்கன்னா, 9 லட்ச ரூபா பக்கத்தில் பழுவஞ்சிக்காரன் 9 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டான். 9 லட்ச ரூபா கொடுத்து கட்டிட்டான். கட்டி லோக்கலில் அங்கேயே கிடைக்கிற மாதிரி கரெக்ட் பண்ணிட்டான். இப்போ அதனால தான் இப்போ பிரச்சனை. 9 லட்ச ரூபா அவன் வாங்கிட்டான்ல, இப்போ அடுத்தது அதை எதிர்பார்ப்பாங்கல்ல, இதுதான் மேட்ரு. ஆனால் 100க்கு 90, அவர் சொல்கிற பிரச்சனை 100க்கு 98% வேலை ஓகே. 100க்கு 98%, 2% தான் டவுட்டு. இன்னும் சொல்கிறப்ப அவர் சொல்ல நான் வந்து 100% 198% ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சரிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் பேசினேன். 2 நாளாக பேசினேன். அப்புறம் பேசி பேசிட்டார். மதுரையில் இருக்கேன், சரி ரொம்ப நீங்கள் வாங்கிட்டு கொண்டு வாங்க, மீதி போனால் திங்கக்கிழமை எத்தனை மணிக்கு கிடைக்கும் என்னன்னு சொல்லி கேளுங்கன்னு சொன்னாப்புல. ஏதாவது சொன்னாப்ப திங்கக்கிழமை 10 11 மணிக்கெலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. கொடுத்துட்டு மீதி சீட்டை வாங்கிட்டு நம்ம வேலை கன்ஃபார்மாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றத சொல்லிட்டாப்புல.
இல்லை, அது எவ்வளவு
என்ன அது புரியுது?
எஸ்டிமேட் எவ்வளவு?
எஸ்டிமேட் சம்பளம் வந்து 7,000 8,000 தான் வரும்.
என்ன
ஆ
சம்பளம் வந்து 7,000 8,000 9,000 கிலோ தான் வரும்.
7 தான் வருமா?
அதில் இருந்து போஸ்டிங் அடுத்தடுத்து ஏறும். இவர் வந்து நம்மள்ட்ட சொல்லிகிட்டே இருந்தார்.
ஆ
நான் சமாதானம் அதில் போய் சொல்லி வச்சேன், அண்ணே ஒரு சீட்டு வேணும்னா நீ காதரை ஃபாலோ
பஸ்ஸில் ஒரு 1000 ரூபா அப்படியே
ம்.
பண்ணுறவங்க கொஞ்சம் ரேராக இருக்குது, காதரை ஃபாலோ பண்ணுன்னு.
பஸ்ஸில் ஒரு 1000 ரூபா கொஞ்சம்
இவர் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். இவரும் பல இடத்துல சொல்லி வச்சிருந்தாப்புல.
ஆ
இவர் வந்து பிராம்பட்டி
தெரியுது சரி.
ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. நம்ம எம்எல்ஏ நண்டு சொன்னாங்க, அண்ணே என்னண்ணே நமக்காக ஒன்று பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி காதரை ஃபாலோ பண்ணோம்னா காதரை நண்டே நான் ஒரு 15 நாள் 20 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
அப்புறம் அவர் ஓகே சொல்லிட்டு நேற்று அவரே எனக்கு கூப்பிட்டாப்புல, காதரை அண்ணே கூப்பிட்டாப்புல. சார் உமான அந்த சீட்டுக்குன்னா ஒன்றான்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணத்துக்குலாம் கரெக்டாக இருப்பாங்களா, எந்த பிரச்சனையும் இல்லையா, அஞ்சு இல்லாமல் இருந்தாங்களா, சரி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 to 6 லட்ச ரூபா வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 5 to 6 லட்ச ரூபா வாங்க அப்படின்னாரு. சொன்னோன்னே இவர்கிட்ட சொன்னேன் நான், சரி மாப்பிள்ள அப்படின்னாரு. அப்புறம் 3 ரூபா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. சரி வாங்க, மீதி எப்போ கொடுப்பாங்கன்னா திங்கக்கிழமை தரேன்ட்டாங்க அப்படின்னு.